soori வெற்றி மேல் வெற்றி அப்படின்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ நடித்த படங்கள்லாம் வெற்றி மேல் வெற்றி, பிளாக் பஸ்டர் இப்படி தான். அந்த படங்கள் பிளாக் பஸ்டர் மட்டும் இல்லாமல் விமர்சன ரீதியாகவும் நல்ல பேரை வாங்கிட்டு இருக்கு. சூரியோட நடிப்பும் படத்துக்கு படம் வந்து வித்தியாசமாக இருக்குது, இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ இப்போது maaman மிகப்பெரிய வசூலாயிடுச்சு. விமர்சன ரீதியாக முன்னப்பின்ன இருந்தாலும் பிசி ஆடியன்ஸ் அந்த படத்தை கொண்டாடி தீர்த்துட்டாங்க. ஸோ இப்போது இந்த படத்துக்கு அப்புறம் நம்ம சூரிய அவர்கள் நடிக்க போகிறது வேற ஒரு பெரிய பேனரில். ஆக்சுவலி maaman படத்தோட ஆடியோ லான்ச்லேயே சூரி சொல்லியிருந்தார், நான் லோகேஷ் கனகராஜ் சார் கம்பெனியில் நடிக்க போகிறேன் அப்படின்னு. ஸோ அந்த கம்பெனி தான் லோகேஷ் கனகராஜோட ஜி ஸ்குவாடு கம்பெனி தான் வந்து இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. சரி, இந்த படத்தை இயக்குறது யார் அப்படின்னா மலையாளத்தில் ஜல்லிக்கட்டு அப்படிங்கிற ஒரு அட்டகாசமான படத்தை இயக்குன லிஜோ ஜோஸ் பெல்லிசேரி அப்படிங்கிற ஒரு இயக்குனர் தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய வச்சு லோகேஷ் கனகராஜ் பேனரில் படம் இயக்கப் போகிறார். இந்த படம் ரொம்ப விறுவிறுப்பான ஜல்லிக்கட்டு மாதிரியே சீரியஸான, அதுவும் மிக முக்கியமான ஒரு சோசியல் மெசேஜ் அடங்கிய ஒரு படமாக இருக்குங்கிறாங்க. ஸோ ஏற்கனவே vetrimaaran சூரிய வேற லெவலுக்கு தூக்கி விட்டார். விடுதலை 1ல் ஹீரோ, விடுதலை 2ல் ஹீரோ, அப்புறம் அவர் தயாரித்த garudan படத்துலையும் ஹீரோ, இப்போ மாமனும் வெற்றி படம் kottukali மிகப்பெரிய ஒரு அப்ளாஸ் வாங்குச்சு. தொடர்ந்து வெற்றி மேல் வெற்றி வீரனாக வலம் வந்து கொண்டிருக்கிற இந்த சூரிக்கு நம்ம லோகேஷ் கனகராஜும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சூரிய வச்சு அடுத்தடுத்து படங்கள் பண்ண போகிறார் அப்படிங்கிற தகவலும் தெரிய வந்திருக்கு இந்த படத்தோட தொடர்ந்து. ஸோ இந்த படம் வெற்றி படம் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. அதே சமயத்தில் சூரிய ஆசைப்பட்ட மாதிரி லோகேஷ் கனகராஜ் பேனரில் நடிக்கிறது இருக்கட்டும், லோகேஷ் கனகராஜ் எழுத்துலேயே, அதாவது லோகேஷ் கனகராஜோட எழுத்து இயக்கத்திலேயே சூரி நடிக்கும் நாள் வெகு விரைவில் இல்லை. அதுதான் அவருடைய ஆசைன்னு சொல்லியிருந்தார். ஸோ நிச்சயமாக அதற்குரிய நாள் கண்டிப்பாக வரும், இன்னும் குறுகிய வருடங்கள்லேயே அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்வோம்.